Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். நமக்கு ஒர்க் புக் வந்துருச்சு. ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ்லாம் நம்ம செய்யலாமா? ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் லெசன் முடிச்சாச்சு. ஃபஸ்ட் லெசன் நம்ம கொடுத்துருக்காங்க சிறுபஞ்சமூலம். ஆல்ரெடி சிறுபஞ்சமூலம் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் உங்களுக்கு நம்ம எடுத்தாச்சு. அதை பற்றின கொஸ்டின்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். பாருங்கள், அடுத்து வருவது என்ன கண்டுபிடித்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு வட்டங்கள்லையும் சில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு நம்ம எழுதணும். கடைசி வட்டத்தை பிளைனாக விட்டுட்டாங்க, அதை நம்ம தான் எழுதணும். ஆனால் நடுவில் மட்டும் இம் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன எழுதலாம்? மா இத் தா லா இம், மத்தளம்னு எழுதலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சக்கரம், சா இ கா ரா இம், சக்கரம். அடுத்து மிதிவண்டி, அடுத்து கெண்டை மீன், அடுத்து நம்மளே எழுதியாச்சு மத்தளம். ஓகே, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்களை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வேறுபாடு, இதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி தொடர்களை எடுத்து எழுதணும். பாருங்க, கரிக்கோல், கரிக்கோல், கரிக்கோல்னா என்னது? பென்சில் தான் நம்ம கரிக்கோல் சொல்கிறாங்க. படம் வரைய உதவும். அடுத்து அழிப்பான், அழிப்பான் தவறானதை அழித்திட உதவும். அடுத்து பாருங்க, வண்ண பென்சில் படத்திற்கு பொருத்தமான வண்ணமிட உதவும். அடுத்து பாருங்க, தூரிகை, தூரிகையை கொண்டு வண்ணங்களை அடிக்கலாம். சரிங்களா? தூரிகை, தூரிகைனா ப்ரஷ், பெயின் ப்ரஷ், அதை கொண்டு வண்ணங்களை அடிக்கலாம் தானே? ஓகே. அடுத்து உரியதை இணைத்து தொடர் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னது? கொத்து கொத்தா இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே சாறை சாரையாய், பஞ்சு போன்ற, அழகான, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த படங்களை பார்த்து அதுக்கு பொருத்தமான அந்த வார்த்தைகளை எடுத்து தொடர் எழுதணும். பாருங்க, மான், அழகான புள்ளிமான். இங்கே பாருங்க, திராட்சை கொத்து கொத்தா இருக்கா? இப்போ கொத்து கொத்தான திராட்சை. அடுத்து பாருங்க, எறும்பு எப்படி போகுது? சாறை சாரையாய் எறும்பு செல்லுது. அப்போ சாறை சாரையாய் எறும்பு. அடுத்து பாருங்க, மேகம் எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? பஞ்சு போன்ற மேகம். ஓகே, அடுத்து பாருங்க, படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்கி எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக அந்த படங்கள் இருக்கு. யானை இருக்கு, யானை மேலே அணில் இருக்கு, குரங்கு கையில் பலூன் இருக்கு, வால் வந்து தண்ணியில் மிதக்குது, குருவி காலில் ஏதோ கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அழகான படங்கள்லாம் இருக்குது. இதை வச்சு நம்ம வினாக்களை உருவாக்கணும். பந்து எதில் மிதக்கிறது? பாருங்க, பந்து எதில் மிதக்கிறது? ஆற்றில் மிதக்கிறது. அடுத்து குரங்கு யாரிடம் பேசி கொண்டிருக்கிறது? குரங்கு யார்கிட்ட பேசிட்டு இருக்கு? யானை கிட்ட பேசிட்டு இருக்கா? இந்த கரையில இருந்து இந்த கரைக்கே, அதுதான். அடுத்து குருவி, குருவி எதை பிடித்து பறந்து கொண்டிருக்கிறது? எதை பிடித்து? ஏதோ ஒரு ஓலை சீட்டு, சீட்டை பிடித்து பறந்து கொண்டிருக்கிறது. அடுத்து மீன்கள் என்ன செய்கின்றன? மீன்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க பாருங்க, இங்கே மீன்கள்லாம் இருக்கா? துள்ளி குதிக்கின்றன. மீன்கள் துள்ளி குதிக்கின்றன.
அடுத்து பாருங்க, உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இங்கே கரடி பொம்மையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அழகான கரடி குட்டி அம்மாவுடன் சென்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம எப்படி கேட்கலாம்? குட்டியை காணவில்லையே, அது எங்கே சென்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கரடி யோசிக்கிறாங்க. அடுத்து குட்டி கரடி இங்கே இருக்கு பாருங்க. ஆ, தேனை சுவைக்க வந்து இப்படி மாட்டிக்கொண்டேனே அப்படின்னு சொல்லிட்டு குட்டி கரடி யோசிக்குது. அப்போ சுவைக்க, இந்த இடத்துல சுவைக்க. அடுத்து பாருங்க, அங்கே வலை இருப்பதனை நீ பார்க்கவில்லையா, வா போகலாம். அம்மா வந்துட்டாங்க, அம்மா அங்கே வலை இருக்கு, அதை மீறி ஏன் வந்த, பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனி நீ தனியாக சென்றால் சுற்றும் முற்றும் பார்த்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அந்த குட்டி குருடிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ செல்ல வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகளை வச்சு நம்ம இந்த கட் கோடிட்ட இடங்களை நம்ம நிரப்பணும். சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? படித்து மகிழ்வேன் விடையளிப்பேன். இங்கே ஒரு ப பத்தி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கீழே இருக்க கேள்வி கே கேட்டிருக்கிறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். பாருங்க, ஊரில் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? எதனாலனா ஊர் திருவிழா என்பதால் ஊரில் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தது. நம்ம ஊர் திருவிழா அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லான லைட்ஸ் எல்லாம் போடுவாங்க தானே, அதுதான். அடுத்து பாருங்க, முளைத்திருந்தன என்ற சொல்லின் பொருள் எது? முளைத்திருந்தனன்னா புதிதாக ஒரு பொருள் தோன்றி இருக்கணும். இப்போ செடியெல்லாம் வச்ச செடியில வந்து முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே புதிதாக ஒரு பொருள் தோன்றி இருந்தது. அப்புறம் இன்று மட்டும்தான் இங்கு கடை இருக்கும், இத்தொடர் உணர்த்துவது என்ன? என்னது? நாளை கடை இருக்காது. இன்னைக்கு மட்டும்தான் இருக்குன்னா நாளைக்கு என்ன இருக்காது? கடை இருக்காது. அப்புறம் மகிழன் சிறுக சிறுக சேமித்தான், இத்தொடர் விடையாக வருமாறு வினா ஒன்றை உருவாக்குக. மகிழன் சிறுக சிறுக சேமித்தான் எப்படி விடை எழுத வினா எழுதலானா மகிழன் எவ்வாறு சேமித்தான். சரிங்களா? அதே மாதிரி சரியானதை தேர்ந்தெடுத்ததுக்கு மகிழன் என்பவன் சேமிக்கும் பழக்கம் உடையவன். அப்போ நம்ம அந்த பத்தியை வச்சு அது கீழே கேள்வி கேட்டிருக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, தொடர்களை தேர்ந்தெடுத்து உரிய இடங்களில் எழுதுவேன். இங்கே என்னென்ன தொடர்கள்லாம் இருக்குன்னு பாருங்க. அவர் ஓட்டுகிறார், அவள் வரைகிறாள், அவை மிதக்கின்றன, அவன் நீந்துகிறான். இந்த மாதிரி தொடர்கள்லாம் இருக்கா? அதை வச்சு நம்ம எழுதலாமா? இங்கே என்ன பண்ணுறாங்க? அவர் ஓட்டுகிறார், ஓட்டுறாரா கப்பல்? இப்போ அவர் ஓட்டுகிறார். அது மாதிரி அவள் என்ன பண்ணுறா? வரைகிறாள், அவள் வரைகிறாள். இங்கே அவன் நீந்துகிறான், தண்ணியில் நீந்திட்டு இருக்கானா, அவன் நீந்துகிறான். இந்த இதெல்லாம் மிதக்குதா? அப்போ அவை நிறைய இருக்கிறதுனால பன்மையில இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? அவை போடணும். இப்போ அவை மிதக்கின்றன. அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க? அது, வாசிப்பான், பாடுவார்கள், நான், அவன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, என் பெயர் கனிகா, அப்ப நான் வீணை வாசிப்பேன். என் பெயர் நான், அப்போ என்னைய நான் சொல்லும் போது நான் தான் நான் சொல்ல முடியும், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, என் தம்பி அமுதன், அவன் புல்லாங்குழல் ஊதுவான். என் தம்பியை சொல்லும் போது அவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மாதிரி என் நண்பர்கள் பாடகர்கள், அவர்கள் பாடுவார்கள்.
அடுத்து என் அண்ணன் குமணன், அவன் மத்தளம் வாசிப்பான். அடுத்து பாருங்க, படத்தில் உள்ளது நான் வளர்க்கும் பொம்மி, அது நன்றாக பா ஆடும். இப்போ வந்து உயிரில்லாத பொருள், ப அதாவது அக்ரிணை பொருளெல்லாம் நம்ம அது, அவை அப்படின்னு சொல்லி போடலாம். அது என்பது எதுக்கு வரும்? ஒருமைக்கு வரும். அதே மாதிரி அவை என்பது பன்மையை குறிக்கக்கூடியது. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருமையில் வரக்கூடிய விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், இல்லை பொம்மைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், அக்ரிணை பொருளாக இருந்தால் அது வந்து ஒருமையில் இருந்துச்சுன்னா அது போடணும், பன்மையில் இருந்துச்சுன்னா அவை போடணும். புரியுதுங்களா? அடுத்து தவறானதை சரி செய்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில வார்த்தைகள்லாம் தவறாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சரி செய்து கீழே எழுதலாமா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கயல்விழியும் கயலினியும் நண்பர்கள், அவர்கள் இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு பசி எடுத்தது. மரம் ஒன்றை கண்டனர். அது உயரமாக இருந்தது. அதில் பழங்கள் பழுத்திருந்தன. ஏறி ஏறி பார்த்தனர், ஏற முடியவில்லை. காகம் அதை பார்த்தது. அது பழத்தை கொத்தி போட்டது. பழம் கீழே விழுந்தது. பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றனர். இதுல அவர்கள், அது, அது விழுந்தது, தின்றனர், இதெல்லாம் இங்கே தவறாக கொடுத்துருப்பாங்க. அது அதாவது அவர்கள் அப்படின்றது இருக்கிற இடத்துல அதுன்னு கொடுத்துருக்காங்க. அது இருக்கிற இடத்துல அவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இங்கேயும் அதுன்ற இடத்துல அவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஒருமையில வந்துச்சுன்னா அதுன்னு சொல்லியிருக்கோமா? காகம் வந்து ஒருமை தானே, காகம் ஒரே ஒரு காகம் தானே இருக்குது. ஸோ அது அப்படின்றது தான் இங்கே கரெக்டு. அவைன்றது வந்து பன்மையில் நிறைய காகங்கள் இருந்துச்சுன்னா அவை அப்படின்னு சொல்லி போடலாம். அது மாதிரி கீழே விழுந்தன, விழுந்தன பழம் வந்து விழுந்தனன்னு வராது, விழுந்தது அப்படின்றது தான் வரும். அது மாதிரி பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றதுன்னா ஒருமையில் வரும், தின்றனர் அதுனா பன்மையில் வரும். அந்த மாதிரி தவறுகளை நம்ம சரி செய்து எழுதணும். அடுத்து பாருங்கள், எனக்கு பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா விமானம் பற்றி கொடுத்து அதை பற்றின தகவலை எழுதியிருக்காங்க. நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா எனக்கு பிடித்ததுன்னு சொல்லி கப்பல் வரைஞ்சி அதை பற்றின தகவலை நான் எழுதியிருக்கேன். பாருங்கள், எனக்கு மிகவும் பிடித்தது கப்பல். கப்பலில் பயணிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். கப்பல் தண்ணீரில் ஆடி அசைந்து செல்வது பிடிக்கும். அதிலிருந்து கடலை பார்த்து கொண்டே பயணிப்பேன். என்னுடைய தம்பிக்கும் கப்பல் பயணம் மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின சில தகவல்களை நான் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த சில படங்களை இங்கே வரைஞ்சி அதை பற்றின தகவலை நீங்கள் கீழே எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கனியன் தோட்டம். கனியன் தோட்டத்தில் நிறைய காய்கறிகளை போட்டிருக்காங்க. என்னென்ன காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்க, பாகற்காய், குடைமிளகாய், தக்காளி, தேங்காய், அவரைக்காய், எலுமிச்சை, பீர்க்கங்காய், புடலங்காய், கத்திரிக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய், இந்த காய்கறிகள்லாம் கனியன் தோட்டத்தில் போட்டிருக்காங்க. கனியன் தோட்டத்தில் மட்டுமல்ல, கயலினி தோட்டத்துலையும் சில காய்கறிகள் போட்டிருக்காங்க. கயலினி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் இருக்குன்னு பார்க்கலாமா? பாகற்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், தக்காளி, மிளகாய், கத்தரிக்காய், அவரைக்காய், எலுமிச்சை, புடலங்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் கயலினி தோட்டத்துலையும் போட்டிருக்காங்க.
இதுல இருந்து நம்ம என்ன எழுதுறோம்னா, கையிலினி தோட்டத்தில் இல்லாத காய்கறிகள் கணினியின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். குடைமிளகாய், தேங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய் இதெல்லாம் கையிலினி தோட்டத்தில் இல்லாதது, ஆனால் கணியன் தோட்டத்தில் இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இவங்க சில புதிர்கள் கேட்டிருக்காங்க. வெட்டும் காய் எது? வெட்டும் காய் எது? கத்திரிக்காய் தானே. கத்தரி கத்திரி என்ன செய்யும்? கத்திரிக்கோலை வச்சு நம்ம வெட்டலாம்ல. அப்போ வெட்டும் காய் எதுனா கத்தரிக்காய். அடுத்து பாருங்க, மழையில் நனையாத காய் எதுனா குடை மிளகாய். குடை மிளகாய் இது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கா. அடுத்து அழைக்கும் எழுத்து உள்ள காய் எது? நம்ம யாரையாவது அழைக்கணும்னா எப்படி கூப்பிடுவோம்? வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்ல. அப்போ அழைக்கும் எழுத்துள்ள காய் வாழைக்காய். அடுத்து பாருங்க, பெயரிலே பூ உள்ள காய் எது? பூ பூ இருக்கக்கூடிய காய் எது? பூசணிக்காய் அப்படின்றது தான். சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் உங்கள் நண்பர்களோட புதிர்களை கேட்டு விளையாடுங்க. அடுத்து காய்கறிகளை நம்ம ஏரியா பக்கம் காய்கறிக்காரங்களாம் வந்தாங்கன்னா எப்படியெல்லாம் விற்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களேவும் நம்ம சொல்லலாமா? காய் வாங்கலையோ காய், வாழைக்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், தக்காளி, அம்மா காய் வாங்கலையோ காய் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்களா? குவி குவி விற்பாங்களா காய்கறிகளை? அந்த மாதிரி நம்மளும் இங்கே எழுதணும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடித்த காய்கறி ஒன்றை வரைந்து அதை பற்றி எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இங்கே பூசணிக்காய் அதை பற்றி நான் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்க, மஞ்சள் பூசணியில் அதிக அளவு இரும்பு சத்து காணப்படுகிறது. இந்த பூசணிக்காய் சாப்பிட்றதுனால நம்மளோட உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். அதே மாதிரி பூசணி விதைகளை எடுத்து அந்த விதைகள்லாம் இருக்குல்ல, அதை காய வைத்து பொடி செய்து நம்ம பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா நம்மளோட இதயத்திற்கு பலத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு காயை பற்றின தகவல்களை நீ நான் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த காய்கறிகளோட படங்களை வரைஞ்சி அதை பற்றின தகவல்களை நீங்கள் எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நம்ம பாடம் ஃபிஃப்த் லெசனில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு லெசனாக என்ன இருக்குது அப்படின்னா சிறுபஞ்சமூலம் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கா, நம்ம பார்த்தோம்ல, அதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இரக்கத்துடன் பார்ப்பது எது அப்படின்னா கண்கள் தான் இரக்கத்துடன் பார்க்கும். அதே மாதிரி நடந்து செல்ல உதவுவது எது? நம்ம எதில் நடந்து செல்றோம்? கால்கள். அடுத்து மக்களை வருத்தாது நல்லது செய்பவர் யார்? யார் அந்த பாடல்ல பார்த்தோம்? நல்ல அரசர். அடுத்து அறிவியல் அறிஞர்கள் செய்வது என்ன செய்யறாங்க? ஆராய்ச்சி. காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. அடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பொருட்கள், அதாவது மூன்று பொருட்களாக இருக்கட்டும், மூன்று காலங்களாக இருக்கட்டும், இல்லை பழங்களாக இருக்கட்டும், அதை வச்சு நம்ம எப்படி எழுதலாம்னு பாருங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது மூணுமே என்னது? மூவிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, இதெல்லாம் முப்படை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இது மூன்றையும் முக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. அடுத்து பாருங்க, புலிக்கொடி, மீன்கொடி, வில்கொடி, இது மூணையும் முக்கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து மா, பலா, வாழை, இது மூன்றையும் முக்கனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மூன்று பொருட்கள் அடங்கிய தொகுப்பை நம்ம ஒவ்வொரு இதுலையும் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, உரிய தொடரோடு இணைப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க, அட கீழே கொட்டி விட்டதே, அப்படின்னு சொல்லி இந்த அங்கிள் சொல்கிறாங்க. இவன் வந்து பையன் என்ன சொல்றான், நான் எடுத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ பார்க்குறதுக்கு இது என்னது? கண்ணுக்கு அழகு. இது என்னன்னு சொல்லலாம்? கண்ணுக்கு அழகு. அடுத்து பாருங்க, இந்த ஆண்டு விளைச்சலே இல்லை. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க? கவலை வேண்டாம், மன்னர் உதவுவார். அப்போ மன்னனுக்கு அழகு, மக்களை வருத்தாது காக்கணும்ல, மன்னனுக்கு அழகு அதானே. அப்போ இதுக்கு உண்டானது இதுதான். அடுத்து பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? உங்கள் குழுவினர் கூறியபடியே சந்திராயன் மூன்று நிலவில் இறங்கி விட்டதே. இப்போ அறிவியலை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆராய்ச்சிக்கு அழகு, ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்றத நம்ம இணைக்கலாம். அடுத்து பாருங்க, ஆஹா மிக அருமையான பாடல். இங்கே இசை இசைக்கிறாங்களா? அப்போ அதுக்கு என்ன இசைக்கு அழகு அப்படின்னு சொல்லி எழுதலாமா? பாடலோட வரிகளை வச்சே நம்ம இதை பொருத்திடலாம். அடுத்து பாருங்க, படிப்பேன் விடையளிப்பேன். இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படித்து சரியான விடைகளை நம்ம எடுத்து எழுதணும். இங்கே பாருங்க, எதிரொலித்தது எது அப்படின்னா குட்டி யானையின் சத்தம். அடுத்து மக்கள் ஏன் படிக்கட்டு அமைத்தனர் அப்படின்னா குட்டி யானை ஏறி வருவதற்காக. அப்புறம் மரபுப்படி குட்டி யானையையும் அதன் ஒளியையும் இப்படி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? யானை கன்று பிளிரும். யானை கன்று, குட்டி யானையை எப்படி சொல்லலாம்? குட்டி யானைன்னு சொல்லாம யானை கன்று அப்படின்னு சொல்லலாம். அது என்ன செய்யும்? அதோட ஒலி என்ன சத்தம் விடுனா அது யானை வந்து பிளிரும். இப்போ யானை கன்று பிளிரும். அடுத்து பாருங்க, வாட்டான் என்பதன் பொருள் என்ன? வாட்டான் என்பதன் பொருள் வருத்த மாட்டான். வாட்டான் வருத்த மாட்டான், அதுதான் வாட்டான் என்பதோட பொருள். அடுத்து செய்யுளில் இடம்பெற்ற மூலிகைகளின் பெயர்களை எழுதுக. நம்ம சிறுபஞ்ச மூலம்னாலே ஐந்து சிறிய வேர்களை அடங்கிய தொகுப்பு தான் சிறுபஞ்ச மூலம். என்னென்ன வேர்கள் இருக்கு? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி, இதுதான். அடுத்து பாருங்க, செய்யுளில் கூறப்பட்டுள்ள மூலிகைகளின் எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கிறது? வேர் பகுதி தானே, நம்மளே பார்த்தோமா? சிறுபஞ்ச மூலம், சிறு பஞ்ச மூலம்னா வேர், வேர் பகுதி தான். செய்யுளில் உனக்கு பிடித்த சொற்களை எனக்கு எடுத்து எழுதுக. கண்மணப்பு, கண்ணோட்டம். அப்புறம் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான். என்னது? அரசர் தன் மக்களை துன்புறுத்த மாட்டாங்க. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான். அடுத்து விளையாடி வெளியேறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பயனடைங்க. அடுத்து பாருங்க, பாடலை தொடர்ந்து எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன பாட்டு கொடுத்துருக்காங்க? அழகு பூக்கள் பார்த்தேனே, ஆசையில் நானும் மகிழ்ந்தேனே, சறுக்கு பலகை பார்த்தேனே, சறுக்கி சறுக்கி விழுந்தேனே, ராட்டினம் நானும் பார்த்தேனே, ஏறி அமர்ந்து சுற்றினேனே, ஊஞ்சல் இருப்பதை பார்த்தேனே, முன்னும் பின்னும் ஆடினேனே. இந்த மாதிரி எழுதலாமா? அதே மாதிரி தான் கீழேயும் சில பாடல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க கிளி தக்காளி பற்றி கொடுத்துட்டாங்க. நம்ம கொக்கு காகம் பற்றி எழுதலாமா? கொக்கே கொக்கே உன் வெண்மை என உன் வெண்மை வண்ணம் எனக்குத்தா, வெண்மை வண்ணம் எனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்து விடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்து பாருங்க, காகமே காகமே உன் கருமை வண்ணம் எனக்குத்தா, கருமை வண்ணம் உனக்கு இருந்தால் கருமேகங்கள் உன்னை மறைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையான அந்த வரிகளை போட்டு நம்ம அந்த பாடலை கம்ப்ளீட் பண்ணலாம். அடுத்து பாருங்க, பாடலை தொடர்ந்து எழுதுவோம். இதுலேயும் பாடலை தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆமை, ஆமைக்கு மலையே கடக்கணும். அது வந்து ஒவ்வொருத்துக்கிட்டையா போய் ஹெல்ப்பு கேட்குது. யார் யார்கிட்ட? வண்ணத்து பூச்சி, அப்புறம் வந்து காகம், வேற யார்கிட்ட முயல் குட்டி, இதுக்கிட்டெல்லாம் அவ இது கேட்குது, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி வழி கேட்குது. அவங்கெல்லாம் ஒவ்வொரு வழியாக சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து ஆமை வந்து கடைசியாக குட்டி யானைகிட்ட வருது. இப்போ குட்டி யானையாரே குட்டி யானையாரே மெல்ல நடக்கும் என்னை தூக்கி செல்வாயா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அப்போ அடுத்துக்கு யானை என்ன சொல்லலாம்? உன்னை நான் தூக்கி செல்கிறேன், என் மேல் ஏறி நீ சவாரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி யானையை சொல்லிடுச்சுங்களா? அந்த மாதிரி நம்ம பாடலை நிரப்பிடணும். அடுத்து அறிவிப்பை படிப்பேன், நிகழ்ச்சி நிரல் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை நீங்கள் படிச்சுட்டு கீழே கேள்வி கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. நிகழ்ச்சி நிரல், ஒரு பள்ளியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அதுக்கு நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சி நிரலை ரெடி பண்ணணும். நம்மளோட வகுப்பு ஆசிரியர்கள்லாம் ரெடி பண்ணுவாங்க. அது எப்படி ரெடி பண்ணுறது அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி நிரல் ஆரம்பத்தில் அந்த நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணும் போதே தமிழ் தாய் வாழ்த்து படிப்பாங்களா? அதை யார் படிக்கிறா அப்படின்னா ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். அதுக்கடுத்து வரவேற்பு உரை, welcome speech பண்ணுவாங்களா? அது வந்து மாணவர் டேவிட். அடுத்து தலைமை உரை, welcome speech பண்ணோனையுமேவும் நம்ம பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து தலைமை உரை வாசிப்பார். அடுத்து சிறப்புரை, கதை சொல்லல், யார் இங்கே சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்கன்னா திருமதி இன்சுவை. அடுத்து கலை நிகழ்ச்சி, அனைத்து வகுப்பு மாணவர்களும் அதில் பங்கேற்பாங்க. கலை நிகழ்ச்சியில் டான்ஸு, பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். அடுத்து யார் பங்கேற்பாளர்கள், யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்பாளர்களாக இருப்பாங்க அப்படின்னா மெயினாக மாணவர்கள் தானே. அப்புறம் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் அருகிலுள்ள பள்ளி ஆசிரியர்கள். அடுத்து பாருங்க நன்றியுரை, எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்ச பிறகு கடைசியில் நன்றியுரை வாசிப்பாங்களா? அது யாருன்னா மாணவி அருணா. இந்த மாதிரி தான் ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அப்போ நிகழ்ச்சி நிரலில் ஃபஸ்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெறணும், வரவேற்புரை, தலைமை உரை, சிறப்புரை, அப்புறம் கலை நிகழ்ச்சிகள், அப்புறம் பங்கேற்பாளர்கள், அடுத்து நன்றியுரை. இதெல்லாம் யார் யார் எப்போ பண்ணுறா அப்படின்றது தான் தொகுப்பு தான் நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்க படிப்பேன் மின்னுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே சில வார்த்தைகளை படித்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை இணைச்சியும் படித்து, அதாவது அதை சேர்த்து படித்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து பாருங்க அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இங்கே இந்த அட்டவணையில் சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஒத்த ஓசையுடைய சொற்கள், இங்கே நிறைய சொற்கள் வந்து ஒத்த ஓசையுடையதாக இருக்குது. அதுலேருந்து சில சொற்களை நான் எடுத்து எழுதிருக்கேன். இங்கே பாருங்க, கல் பல், பகல் கடல், பட்டம் கட்டம், நாங்கள் அவர்கள், காய் பாய். அதே மாதிரி இங்கே உறவு பெயர்களை நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். மாமா, தாத்தா, மகன், மகள், தாய். சரிங்களா? அடுத்து பாருங்க படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டம், அம்மா, பார், வனம் இதெல்லாம் பற்றி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க.
அடுத்து நானே செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே சரியான விடையை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, கீர்த்தனாவின் வகுப்பில் உள்ள அனைவரும் ஓவியம் வரைவார்கள். இத்தொடரில் வரைவார்கள் என்பது யாரை குறிக்கும்? அப்போ யாரை குறிக்குது? அனைத்து மாணவர்கள் தானே, வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களையும். அடுத்து படத்திற்கேற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே பூனை வந்து என்ன ஆகுது? பாலை குடிக்கிறதா? பூனை பாலை குடிக்கிறது. அடுத்து பாருங்க, இன்று நாங்கள் நூலகத்திற்கு சென்றோம், நாளையும் நாங்கள் நூலகத்திற்கு செல்வோம். அதுதான் வரும். இன்னைக்கு சென்றோம், இன்றைய சென்றோம்னா சென்றோம் வரும், நாளைனா செல்வோம். அடுத்து கண்வனப்பு கண்ணோட்டம் செய்யுள் வரியில் கண்ணோட்டம் என்ற சொல்லின் பொருள் யாது? கண்ணோட்டம் அப்படின்னா அதோட பொருள் இரக்கம் கொள்ளுதல். கண்ணோட்டம் என்பதன் பொருள் இரக்கம் கொள்ளுதல். அது மாதிரி பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருப்பது டேஸ் என்கிறார் காரியாசான். எதுக்கு அழகு? காலுக்கு அழகு. அது மாதிரி பாணர்கள் பண் இசைத்து பாடுவர். இத்தொடரில் பண் இசைத்து என்பதன் பொருள் இசை அமைத்தல். பண்ணுனா என்னது? நம்ம பாடல் சொல்லும் போதே சொல்லிட்டோம், பண்ணுனா இசை. அடுத்து பாருங்க, பத்தியை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த பத்தியை படித்து கீழே கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விடை எழுதணும். கூந்தன் குளம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா திருநெல்வேலி. அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து பறவைகள் டேஸ் ஏரிக்கு வருகின்றன, கூந்தன் குளம் ஏரிக்கு. அப்புறம் பறவை மனிதன் என மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பால்பாண்டி. ஊர் மக்கள் பறவைகளை பாதுகாக்க என்ன செய்கின்றன? அந்த கூந்தல் குளத்துல என்ன பண்ண மாட்டாங்க? வெடியே வெடிக்க மாட்டாங்க. பட்டாசு தீபாவளி நம்ம பட்டாசு வெடிக்கிறோம்ல, ஆனால் கூந்தன்குள கிராம மக்கள் வந்து அந்த வெடி வெடிப்பதில்லை. காரணம் என்னன்னா அங்கே பறவைகள் இருக்குது அப்படின்றதுனால. ஏன்னா பறவைகள் வந்து அந்த வெடி சத்தத்துக்கு பயந்துக்கிடும் அப்படின்றதுனால. அடுத்து பாருங்க, சலீம் அலி பால்பாண்டி இருவருக்குமான ஒற்றுமை என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே பறவை பாதுகாவலர்கள். ரெண்டு பேருமே யாரு? பறவை பாதுகாவலர்கள். அடுத்து பாருங்க, நமக்கு ஒரு மளிகை கடை அண்ணா கொடுத்துருக்காங்க. அவங்க கடையில் என்னென்ன பொ மளிகை பொருட்கள்லாம் விற்கிறாங்க அப்படின்ற தகவல்களை இங்கே கொடுத்துருக்காங்க. பாசி பயிறு, சீரகம், உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பு, மிளகு, கடுகு, துவரம்பருப்பு, மஞ்சள், வ கொண்டை கடலை, கருப்பட்டி, எண்ணெய், கடலை மிட்டாய், பூண்டு, வழலை கட்டி, முட்டை, இஞ்சி, புளி. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கோதுமை, அரிசி, வெல்லம், வெங்காயம், உப்பு, மிளகாய் வற்றல், இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள் நமக்கே மளிகை கடை, நம்ம ஏரியா மளிகை கடையிலேயே நிறைய பொருட்கள் இருக்குங்கள்ல, அதே மாதிரி வச்சுருக்காங்க. இதில் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புவோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்க, மா இன் சா இல் மஞ்சள், எல்லாமே மளிகை பொருள் சார்ந்த இதாக தான் இருக்கும், வார்த்தைகளாக தான் இருக்கும். அடுத்து இ இன் ஜி. அடுத்து பாருங்க, கா டு ஹு கடுகு. அடுத்து மி ல கு மிளகு. அடுத்து ஏ இன் நே இ எண்ணெய். அடுத்து பாருங்க, க ரு இ ப இ டி கருப்பட்டி. அடுத்து உ இப்பு உப்பு. அடுத்து வ ழ லை இ க இ டி வழலை கட்டி.
சரிங்களா? இந்த மாதிரி விடுபட்ட எழுத்துக்களை நீங்களும் நிரப்பி பழக்கணும். அடுத்து பாருங்க, பாட்டி வடை செய்ய நினைக்கிறார், என்னென்ன பொருட்களை வாங்குவார்? இப்போ நீங்கள் வீட்டில் வடை செய்யணும் அப்படின்னா என்னென்ன பொருட்கள்லாம் அம்மா வாங்கிட்டு வர சொல்லுவாங்க? பாருங்கள், மளிகை கடையிலேருந்து உளுந்து, மிளகு, எண்ணெய், வெங்காயம், மிளகாய், உப்பு, இந்த பொருட்கள்லாம் போட்டால் தான் வடை செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், இறுதி எழுத்து ஒன்று போல உள்ள உணவுப் பொருட்களை யாவை? இறுதி எழுத்து பாருங்கள், வெங்காயம், வெந்தயம், அடுத்து மிளகு, கடுகு, அடுத்து கருப்பட்டி, வழலை கட்டி, அடுத்து பாருங்கள் சீரகம், வெல்லம். இதெல்லாம் இறுதி எழுத்து ஒன்று போல் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்கள், பட்டியலில் உள்ளவற்றில் எவற்றை இந்த மளிகை கடையில் வாங்கலாம்? இப்போ இங்கே பட்டியலில் சில மளிகை பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அது நம்ம இந்த மளிகை கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குன்னா உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, துவரம்பருப்பு, மிளகு, இஞ்சி, எண்ணெய். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கடைக்கு ஒரு அறிவிப்பு பலகை தயார் செய்யுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம மளிகை கடைக்கெல்லாம் போனோம்னா முன்னாடி ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி இந்த மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அதில் சில வாசகங்களை எழுதியிருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமளாக எழுதியிருக்கோம். இதில் சுத்தமான சுகாதாரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் ஒரே கடையில் தரமாகவும் விலை குறைவாகவும் இருக்கும். அனைவரும் வாரீர், வாங்கி மகிழ்வீர். அந்த மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். இதே மாதிரி வாக்கியங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதலாம். இல்லை உங்களுடைய பக்கத்து மளிகை கடையில் என்ன அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்களோ அதை பார்த்து கூட நீங்கள் எழுதலாம். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி எல்லாம் பார்த்தது first lesson, fifth first first லெசனில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்க்குறோம் பார்த்தோம். அடுத்த ஒரு கிளாஸில் செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். Okay students, thank you.